விஜயோட பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தையா? அமித்ஷா சொன்ன பதில், stalin அதிர்ச்சி. சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். விஜயோட பாஜக கூட்டணி வைக்க தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது என்று பேச்சுகள் அடிபட்டு வரும் நிலையில அமித்ஷா அவர்களே என்ன சொல்லியிருக்காரு, கூட்டணி நடக்குமா நடக்காதா என்பதை இந்த தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். நாங்கள் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியை விரிவுபடுத்த விரும்புகிறோம். இது தொடர்பாக எந்த முடிவுகள் எடுக்கப்பட்டாலும் அது கூட்டணி கட்சிகளோட அமர்ந்து பேசி தான் எடுக்கப்படும் என்று பதிலளிச்சிருக்காரு. அப்படியா விஜயோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்ததை நீங்கள் மறுக்கவில்லையா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு விஜயுடன் பேச்சுவார்த்தை நடக்கிறது என்று நான் சொல்லவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து வெற்றியை உறுதி செய்வோம் என சொல்லியிருந்தார். இதனையடுத்து பீகார் சட்டமன்ற தேர்தல் குறித்த கேள்விகளுக்கும் அமித்ஷா பதிலளித்திருந்தார். குறிப்பாக லாலு பிரசாத் கட்சியில் நிலவும் வாரிசு அரசியல் குறித்தும் அவர் சாடியிருந்தார். இன்னொரு பக்கம் Vijay அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வைக்க போறார் என்று பேச்சுகள் அடிபட்டு வந்தாலும் Vijay அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டார். அவர் அதிமுகவோடு கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக சமூக ஊடகங்கள் நம்மளால் பார்க்க முடிந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் Vijay எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை, கடைசியில் தனித்து தான் நான் போட்டியிடப் போகிறேன். ஒரு கருத்து கணிப்பில் Vijay அவர்கள் தனித்து போட்டியிட்டாலும் கிட்டத்தட்ட நூற்றி இருபது தொகுதிகளுக்கு மேலே வெற்றி அடைவார் என செய்திகள் வந்தது. இதனால் மிகவும் வருத்தத்தில் stalin இருப்பதாகவும், ஏனென்றால் இருநூறு தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெற்று இந்த முறையும் இரண்டாவது முறையாக stalin முதலமைச்சர் ஆக வேண்டும் என்கின்ற கனவு காண்டு கொண்டு வருகிறார். அதனால் உதயநிதி வசமே அனைத்து பொறுப்புகளையும் ஒப்படைத்ததாகவும், இளைஞர்களையே அவர் நிர்வாகிகளாகவும் அமைச்சர்களாகவும் நிற்க வைக்கப் போகிறார் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எனவும், மூத்த அமைச்சர்களுக்கு வாய்ப்பில்லை என அவர் சொன்னதாக ஒரு பக்கம் பேச்சுகள் போய்கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் Vijay அவர்கள் கரூரில் நடந்த விஷயம் சார்பாக மக்களை அவர் இருக்கும் இடத்திற்கு வர வைத்து அவர்கள் காலில் விழுந்து அவர்களுக்கு இருபது லட்சம் பணமும் கொடுத்து அவர்களை கடைசி வரைக்கும் நான் பார்த்து கொள்வேன் என சொன்னதன் காரணமாக Vijay அன்பானவர், அவர் மனிதநேயம் மிக்கவர் என பேச்சுகள் எழுந்து கொண்டு வருகிறது. இதனால் மக்கள் அனைவரும் Vijay பக்கம் திரும்பினாரா, விஜய்க்கு தான் இந்த முறை வெற்றி வாய்ப்பா, Vijay முதலமைச்சர் ஆவாரா என்கின்ற கேள்விகளும் தற்போது எழுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனாலும் கடைசி நேரத்தில் stalin மற்றும் பிற கட்சியினர்கள் பணங்களை தந்து தங்களை வெற்றியடை செய்யலாம் என கனவு காண்டு வருகின்றனர். ஆனால் தற்போது அதற்கு வாய்ப்பில்லை. ஏனால் கரூர் சம்பவம், தொடர்ந்து ஊழல் சம்பவம், லஞ்ச ஒழிப்புத்துறையால் பிடிக்கப்பட்ட சம்பவம் போன்ற பல சம்பவங்கள் இந்த ஆளும் கட்சி அரசியல் தான் நடைபெற்றிருக்கிறது. இதனால் மக்கள் மிகவும் உஷாராக இருக்கிறார்கள். வருகிற தேர்தலில் என்ன நடக்கப் போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.